வணக்கம். நம்பிக்கையுடன் கடைபிடிக்க வேண்டியவை உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? நம்பிக்கையுடன் கடைபிடிக்க வேண்டியவை: பூக்களை தொடுத்து கட்டும்போது இடைவெளி இருக்கக்கூடாது. அப்படி கட்டியுள்ள பூவை கடையில் வாங்காதீர்கள். நீங்களாகவே வாங்கி நெருக்கமாக தொடுத்து அணிந்து கொள்ளுங்கள். அதனால் கணவன் மனைவி உறவு மேம்படும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கணவன் மனைவியுடன் சண்டை போடாதீர்கள். சுப கடாட்சம் குறைவு ஏற்படும். எப்போதும் சண்டை இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பது நல்லது. தினசரி காலை எழுந்தவுடன் பார்க்க வேண்டியவை கோவில், கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள், நல்ல புஷ்பங்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், தீபம், கண்ணாடி, சந்தனம், மிருதங்கம், கன்றுடன் பசு, உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள். வீடுகளில் பூஜை அறை என்று தனியாக வைத்துக் கொண்டிருந்தால் அங்கு தேவையில்லாத உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீர்கள். இது இறை சக்தியை குறைக்கும். அமாவாசை, திவசம் ஆகிய நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. பொதுவாக பெண்கள் நெற்றிக்கு திலகமிடாமல் குங்குமம் இடாமல் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரு கைகளால் தலையை சொரிதல் ஆகாது. கர்ப்பிணி பெண்கள் பிரசவ காலங்களில் தேங்காய் உடைத்தல் கூடாது. வீட்டின் நிலைகளில் குங்குமம், மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்திகளும் விஷப்பூச்சிகளும் வீட்டிற்குள் வராது. நெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை ஐந்தும் கலந்து ஊற்றி 48 நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்தால் தேவியின் அருளும் மந்திர சக்தியும் கிடைக்கும். ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியையோ ஏற்றக்கூடாது. வீட்டில் பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மறைந்த மூதாதையர் படம் சேர்க்காமல் தனியாக வைத்து வணங்கினால் சிறந்த பலன் கிடைக்கும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. யாராவது தூங்கிக் கொண்டிருக்கும் போது காலை மாலை வேளைகளில் விளக்கேற்றக்கூடாது. தூங்குபவர்கள் எழுந்த பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும். பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாது. தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். பூஜை அறையில் வழிபாடு முடிந்ததும் இடது நாசியில் சுவாசம் இருக்கும்போது பெண்கள் குங்குமம் இட்டுக் கொண்டால் மாங்கல்ய விருத்தி ஏற்படும். விரத தினத்தில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், தாம்பத்திய இணைவு, சண்டையிடுதல் கூடாது. ஈர உடையுடன் ஓராடையுடனும் தலைக்குடுமியை முடியாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டோ கட்டிக்கொண்டோ வழிபாடு செய்யக்கூடாது.
தேங்காய்க்கு, அதாவது தேங்காய் 2க்கு மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தால் அதை தெய்வத்திற்கு நிவேதனம் செய்யக்கூடாது. புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யும் போது வெற்றிலை மற்றும் பாக்குகளை இரட்டைப்படை எண்ணிக்கையில், அதாவது 2, 4, 6, 8, 10 வைக்க வேண்டும். பூஜைக்கு உபயோகிக்கும் பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகை பழங்கள், பூக்கள், தர்ப்பங்கள் போன்றவற்றை பூமியில் நேரடியாக வைக்கக்கூடாது. தட்டு போன்ற பொருட்களின் மீது வைக்க வேண்டும். வலம்புரி சங்கு வைத்திருக்கும் வீட்டில் வற்றாத செல்வம் வந்து சேரும். ஏனெனில் வலம்புரி சங்கிலே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது மகான்களின் கூற்று. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வெண்ணெய் உருக்கக்கூடாது. காரணம், மேற்படி கிழமைகளில் லட்சுமிக்கு உகந்தவை ஆதலால் வெண்ணெயில் மகாலட்சுமி இருப்பதாலும் வெண்ணெய் உருக்கக்கூடாது என்பார்கள். உறவினர்களை வெளியூர் செல்ல வழி அனுப்பிய பிறகு அன்றைய தினம் பூஜை முதலியவைகளை செய்யக்கூடாது. பெண்கள் வகிடு ஆரம்பத்தில் குங்கும பொட்டு கட்டாயம் வைக்க வேண்டும். ஸ்ரீ மகாலட்சுமியும் அம்பாளும் வகிட்டில்தான் நிரந்தர வாசம் செய்வதால் சுமங்கலிகளுக்கு சகல சௌபாக்கியங்களையும் மங்களத்தையும் அளிப்பார்கள். வீட்டில் அரளிப்பூச்செடி வளர்ப்பது மிகச்சிறப்பு. காலையில் எழுந்ததும் அரளிப்பூச்செடியை தரிசிப்பதால் நம் தீவினைகள் மறையும். தானம் கொடுக்கும் போது சிறிது அரளிப்பூ தானம் கொடுக்க வேண்டும். அரளியோடு தரப்படும் தானம் சிறப்பானது. வெற்றிலை நுனியில் லட்சுமியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் மூதேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே வெற்றிலை காம்பை கிள்ளிவிட்டு வெற்றிலையை கழுவிய பின் பூஜைக்கு வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனிபாகம் சுவாமிக்கு இடப்புறம் வருமாறு வைக்க வேண்டும். அப்போது வெற்றிலையின் காம்பு பகுதி சாமிக்கு வலதுபுறம் இருக்கும். செல்வத்திற்குரிய தெய்வங்களான வெங்கடாச்சலபதி, லட்சுமி, குபேரன் ஆகியோர்களுக்கு செல்வத்தை வாரி கொடுப்பவரே பரம்பொருள், அதாவது சிவபெருமான். இவர்களின் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்திருக்குமாறு மாட்டக்கூடாது. நிவேதனம் செய்த தேங்காயை சமையலில் சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. அன்னம் முதலியவற்றை எவர் சில்வர் பாத்திரங்களில் நேரடியாக வைத்து தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பாத்திரத்தில் இலை வைத்து அதில் உணவை வைத்து நிவேதனம் செய்யலாம். கடல் நீரை கொஞ்சம் குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வந்தால் உடம்பில் உள்ள எதிர்மறை சக்திகள் அகலும், புத்துணர்ச்சி கிடைக்கும். தனது வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கேற்றாமலும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. சாமி படங்களில் உள்ள உலர்ந்த பூக்களை வீட்டில் வைக்கக்கூடாது. காலில் மிதிபடாமல் நீர்நிலைகளில் சேர்ப்பது நல்லது.
வீட்டிற்கு வரும் சுமங்கலிகள் அனைவருக்கும் தாம்பூலம் குங்குமம் கொடுத்து அனுப்ப வேண்டும். வயது முதிர்ந்த சுமங்கலிகளிடம் காலில் விழுந்து ஆசி பெற்று குங்குமம் அவர்களை வைக்கச் சொல்லி பெற வேண்டும். அவர்களுக்கும் தர வேண்டும். காலம் காலமாக பலர் செய்து வருகின்ற முறைகளை இப்பொழுது பார்க்கலாம். பணவரவுகள் நிறைய வரும் என்பதை விட தேவையற்ற செலவுகள் நஷ்டங்கள் முதலில் குறையும். நம்பிக்கையோடு கடைபிடித்தால் பலனை உணரலாம். வியாழக்கிழமை குரு ஹோரை காலத்தில் குபேரனை வழிபட பணம் வரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபமேற்றி வணங்கி வர லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும், ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேரன் அருள் வரும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த தரவும், பின்னர் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால் ஜென்ம ஜென்மாத்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது, பூஜை காலை பொழுதில் செய்யக்கூடாது. மதியம் வரை பித்ருக்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கேற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது, பணம் ஓடிவிடும். பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம், பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மொச்சை சுண்டலை மகாலட்சுமிக்கு நைவேதனம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அபிஜித் நட்சத்திரத்தில், அதாவது பகல் 12 மணி, அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். யாரொருவர் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3இல் சுக்கிரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர ஓரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர திசைதான். பசுவின் கோமியத்தில் தினமும் அல்லது வாரம் ஒரு முறையாவது சிறிதளவு, அதாவது ஒரு ஸ்பூன் குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும், வீட்டில் தெளிக்கவும். 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். முழு பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பறவைக்கு பசுவிற்கு அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் தாயாருக்கு அபிஷேகத்திற்கு பசும்பால் வழங்கிட பணம் வரும். பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட பணம் வரும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும். பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும். 24 வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.